அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு சமபக்க முக்கோணத்தினுடைய உயரம் 10 சென்டிமீட்டர் எனில் அதனுடைய பரப்பு என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போகிறோம். சமபக்க முக்கோணத்தினுடைய பரப்பு √3/4 a square. இந்த மாதிரி ஒரு சமபக்க முக்கோணத்தினுடைய படம் நம்ம வரைஞ்சுக்கிடுவோம். இந்த சமபக்க முக்கோணத்தினுடைய உயரம் 10 சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. இது ஏ, இது ஏ, இது ஏ. இப்போ நீங்கள் எடுத்துக்கலாம். ஏ ஸ்கொயருடைய மதிப்பு நம்ம தெரிஞ்சாதான் இந்த பரப்பு நம்ம கண்டுபிடிக்க முடியும். இது உயரம் மாத்திரம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த சமபக்க முக்கோணத்தினுடைய பாதி முக்கோணத்தை மாத்திரம் எடுத்துக்கிடுங்க. இது ஒரு செங்கோண முக்கோணம். செங்கோண முக்கோணத்தில் கர்ணத்தினுடைய பரப்பு நம்ம கர்ணத்தினுடைய பக்க அளவு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னோம்னா இந்த பகுதியையும் இந்த பகுதியையும் நம்ம என்ன செய்யணும்? வர்க்கப்படுத்தணும். அப்போ இதை பார்த்தீங்கன்னாக்கி இந்த கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம் அப்படின்ட்டு பிதாகரஸ் தேற்றம் சொல்லுது. அப்போ இது ஏன் இது ஃபுல் அளவு ஏ அப்படின்னாக்கி இது ஏ பை டூ. அப்போ a by two whole square. இப்போ நம்ம கண்டுபிடிக்கிறது ஏ ஸ்கொயர் தான் கண்டுபிடிக்கணும். இதை நம்ம விரித்து போடுவோம். 100 plus a square by 4. இங்கே ஏ ஸ்கொயர் இருக்குது. இந்த ஏ ஸ்கொயர் பை ஃபோரை நம்ம இந்த பக்கம் எடுத்துகிட்டு வருவோம். அப்போ இங்கே எடுக்கும்போது அது மைனஸாக மாறும். A square minus a square by 4 equal to 100. இப்போ இது கீழே பகுதி 1 இருக்குது. இப்போ நம்ம நாலால் பெருக்குவோம். அப்போ நாலை இங்கே பொதுவாக வச்சுக்கிடுங்க. நாலையும் ஏ ஸ்கொயரும் பெருக்கும்போது 4 a square minus a square equal to 100. இப்போ இந்த 4 இங்கே வகுத்தலில் இருக்குது, அங்கே போகும்போது பெருக்கலாக மாறிடும். அப்போ நாலையும் நூறையும் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 400 கிடைக்கும். இந்த ஃபோர் ஏ ஸ்கொயர்லேருந்து ஒரு ஏ ஸ்கொயரை கழிச்சோம்னாக்கி 3 ஏ ஸ்கொயர் கிடைக்கும். இப்போ ஏ ஸ்கொயருடைய மதிப்பு இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த 3 இங்கே பெருக்கல் இருக்குது, இங்கே போகும்போது என்னதான் ஆயிரும்? வகுத்தலாக மாறிடும். அப்போ 400 பை 3 அப்படிங்கிறது ஏ ஸ்கொயருடைய மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ இந்த ஏ ஸ்கொயருடைய மதிப்பை இந்த சமபக்க முக்கோணத்தினுடைய பரப்பில் அப்படியே பிரதியிடுவோம். √3/4 a square பெருக்கல் 400 பை 3. இப்போ நம்ம கட் பண்ணலாம். ஒரு நாள் 4, 100 நாலு 400. இப்போ இங்கே ரூட் த்ரீ இருக்குது. இந்த மூணை நம்ம என்ன செய்யலாம்னா ரெண்டு ரூட் த்ரீயாக நம்ம என்ன செய்யலாம்? பிரித்து எழுதலாம். அப்போ பை இந்த மூணை ரூட் த்ரீ பெருக்கல் ரூட் த்ரீ அப்படின்னு எழுதலாம். இந்த ரூட் த்ரீக்கும் இந்த ரூட் த்ரீக்கும் கேன்சல் பண்ணிடலாம். நமக்கு ஆன்சர் 100 பை ரூட் த்ரீ சென்டிமீட்டர். நமக்கு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சென்டிமீட்டர் ஸ்கொயர். நமக்கு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கி டி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.